Narendra Modi அவர்களே எச்சரிக்கிறேன், அண்ணா கல்லறைக்கு முன்னால் நின்று நீங்கள் இப்படி செய்தால் ஒரே நாடு என்று நீங்கள் சொன்னால் ஒரு நாடு தான் இருக்கும். அது இந்தி பேசுகிற மாநிலங்கள் மட்டும் இருக்கிற நாடு இருக்கும், மொத்த இந்தியா இருக்காது. இரத்த கரைபடிந்த சிவப்பு கோடுகளால் மொத்த இந்தியாவினுடைய வரைபடம் கிழித்தெறியப்படும். அப்பொழுது ஒருமைப்பாட்டிலே நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள். நாங்கள் அந்த ஒருமைப்பாட்டிலே எல்லோரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒரே தேர்தலெனில் ஜனநாயகம் அளிக்கப்பட்டு விட்டது என்று பொருள். ஆக வந்திருக்கிற ஆபத்து ஜனநாயகத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமதர்மத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமத்துவத்திற்கு, வந்திருக்கிற ஆபத்து சமநீதிக்கு, வந்திருக்கிற ஆபத்து பகுத்தறிவு கொள்கைக்கு, வந்திருக்கிற ஆபத்து தமிழ் இனத்துக்கு என்ற உணர்வோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் எங்கள் கொள்கையிலே உறுதியாக இருக்கிறோம். பெரியாரையும் அண்ணாவையும் இரு விழிகளாக போற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஆயிரக்கணக்கான தோழர்கள் மத்தியிலே நாங்கள் எடுக்கின்ற உறுதியை தமிழகம் எங்கும் போய் சொல்வேன். தமிழக மக்களை சிலிர்த்து எழுவார்கள். அவர்கள் உசுப்பப்பட்டு விட்டார்கள், அவர்கள் சிலிர்த்து எழுவார்கள். இந்த நேரத்தில் பொய்களையே மூலதனமாக கொண்டு அண்ட புழுகு ஆகாச புழுகை எல்லாம் தாண்டி உலகில் எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத அப்பட்டமான பச்சை பொய்களை ஒருவர் உதிர்த்து வருகிறார். நன்மைகளையும் செய்து கொண்டு மத்திய அரசு வஞ்சிக்கிறது, ஓரவஞ்சகம் செய்கிறது. நிதிநிலை அறிக்கையை பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இருக்காது. அவர்கள் இந்த செய்கின்ற ஓர வஞ்சகம் நெஞ்சிலே தணலாக கொழுந்து விட்டு எரிகின்ற நெருப்பாக இருக்கிறது. அதைத்தான் திராவிட மாடல் நல்லாட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் தலைமையில் 2026 நடக்கப் போகிற தேர்தலில் பெரும்பான்மை திமுக கழகம் பெறும். கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து போட்டியிட்டாலும் திமுக மட்டும் தனிப்பெரும்பான்மை பெறும். அப்படி ஒரு சூழல் உருவாகும் என்பதிலே நான் உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அண்ணாவின் மண்ணிலே இருந்து பெரியாரையே மண் என்று பேசுகிற துணிச்சல் எப்படி வந்தது? எவரும் இப்படி பேசியதில்லையே. இந்த பூமி திராவிடர் பூமி, காவிரி பாய்கின்ற பூமி, வீராதி வீரர்கள் இங்கே வேலும் வாளும் தூக்கிக் கொண்டு பல நாடுகளை கைப்பற்றிய வரலாற்றுக்குரிய பூமி. ஆகவே இந்த பூமியில் நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக பிரபாகரன் அவர்களின் கனவும் நிறைவேறும். அண்ணா தொடக்கத்திலே கொண்ட பெரியார் கனவு எடுத்து சொன்ன அந்த தனிநாடு கோரிக்கையும் நிறைவேறக்கூடிய சூழ்நிலையை மோடி போன்றவர்கள் அந்த இந்துத்துவா தத்துவத்துக்குரியவர்கள் கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அவர்கள் அலகாபாத்திலே பிரயாக்ராஜ் நகரிலே ஒரு மாநாடு போட்டார்கள். அந்த மாநாட்டினுடைய முதல் தீர்மானம் என்ன தெரியுமா? இனிமேல் இந்தியா என்று அழைக்கக்கூடாது, பாரத் என்று தான் அழைக்க வேண்டும். இனிமேல் இங்கே இஸ்லாமியர்களுக்கு ஓட்டு கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டு கிடையாது. டெல்லி தலைநகர் மாற்றப்பட்டு வாரணாசி தலைநகர் ஆகும். இது அவர்கள் போட்ட தீர்மானம். இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இந்த நாட்டிலே இருக்கும், வேறு மொழிகளை அழித்துவிட்டுத்தான் மறுவேலை என்ற பிரகடனத்தை வெளியிட்டார்கள். இது மக்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் திராவிட இயக்கத்திலே எங்களை அர்ப்பணித்துக் கொண்ட காரணத்தால் நான் 27 முறை சிறை சென்றிருக்கிறேன். 6 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறேன். தமிழுக்காக, தமிழர்களுக்காக, இந்திய எதிர்ப்புக்காக, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக, சர்வாதிகாரத்தை சாய்ப்பதற்காக தியாகம் செய்த இந்த உடல் இந்த மண்ணுக்கு போனாலும் என்றைக்கும் இந்த கொள்கைகளுக்காக வாழ்ந்தான் இவன் என்று சொல்லக்கூடிய நிலைமை தானாக உருவாகும். என் மனைவியின் அண்ணன் மகன் சரவண சுரேஷ் எங்கள் குடும்பத்திலே எங்களை பற்றி தவறாக ஊடகத்திலே ஒரு கட்சி செய்தி போடுகிறது என்பதற்காக 5 லிட்டர் பெட்ரோலை ஊற்றிக் கொண்டு விருதுநகர் வீதியிலே தீ வைத்து தன்னைத்தானே அழித்துக் கொண்டான். என் குடும்பம் ஒரு உயிர்வேலியை கொடுத்திருக்கிறது. காயப்பட்ட புலிகளை என் தாயார் 1.5 வருடம் சோறு போட்டு காப்பாற்றினார். அந்த 20 பேர் கடைசியிலே கைது செய்யப்பட்ட போது என்னுடைய தம்பி ரவிச்சந்திரன், நான் என் மனச்சாட்சியின்படி அவர்களை என் வீட்டில் வைத்திருந்தேன், என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று நீதிபதிக்கு முன்னாலேயே முறையிட்டவன் தடா கைதியாக ஓராண்டு காலம் அவன் சிறையிலே வைக்கப்பட்டிருந்தான். ஆக தியாகம் என்பது வெறும் நாக்களவிலே சொல்லளவிலே அல்ல, செயல் வடிவத்திலே எங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இத்தனாயிரம் தோழர்கள் எங்களுக்கு எந்த பதவி கிடைக்காவிட்டாலும் என்னோடு சேர்ந்தே நடந்து வருகிறார்கள். அவர்கள் வீர திருக்கரங்களை பற்றி கொண்டு நான் வருகிறேன். இந்த வீரர்கள் தமிழ் இனத்துக்கும் தமிழ் நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் ஈழ தமிழகத்துக்கும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட வீரர்கள் தமிழகம் எங்கும் இருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் செய்வதில்லை நாங்கள். ஆனால் தமிழகம் எங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் உறுதி கொண்ட நெஞ்சோடு, உயிர் தர சித்தமான நெஞ்சோடு என்னோடு இருக்கிறார்கள். அண்ணாவினுடைய புகழும் பெரியாரினுடைய புகழும் TM Nair Thyagarayar Natesanar புகழும் இந்த மண்ணும் விண்ணும் இந்த கடல் அலைகளும் காற்றும் இருக்கின்ற வரையில் நிலைத்திருக்கும். அண்ணாவினுடைய புகழும் நிலைத்திருக்கும். ஆகவே வரப்போகிற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், அதற்கு வாழ்த்து சொல்லுங்கள் அண்ணா அவர்களே என்று யாசித்து அவரிடம் கேட்டுவிட்டு, நாங்கள் இந்த நேரத்திலும் இவ்வளவு பத்திரிகை நிருபர்களும் ஊடகவியலாளர்கள் வந்ததற்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தந்தை பெரியாரின் புகழ், வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க டாக்டர் கலைஞரின் புகழ், வெல்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற இன்றைய முதலமைச்சர் அவர் தொடுக்கின்ற போர் ஜனநாயக போரிலே வெல்க என்று வாழ்த்தி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.